ஜெபம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லையில்லா தயவுக்காக சிநேகத்துக்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே. நல்ல பிதாவே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரம் நிமிஷம் நீர்தாமே கூட இருந்து ஒன்றுக்கு உதாதன அடியார்களை நீர் பாதுகாத்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த தினத்திலும் பகல் முழுவதும் கூட இருந்த நல்ல பிதாவே, எங்கள் பிதாவே, ஒவ்வொரு வேலை காரியங்களில் நீரே கூட இருந்து பாதுகாத்தபடியால் ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, இந்த இரவு வேளைக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையிலும் உம்முடைய திரு சமூகத்திலே அடியார்கள் கடந்து வரவும் நல்ல பிதாவே, உம்முடைய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உம்முடைய விடுதலைகளை சொந்தமாய் கொள்ளும்படியாக இந்த வேளையும் அடியார்களுக்கு ஈவாக தானமாக நீர் கட்டளையிட்டு நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ஸ்தானாபதியுடைய அதிகமான பாடுகள் பிரயாசங்கள் மூலமாகவும் சாட்சியோட அதிகமான விண்ணப்பங்கள் வேண்டுதல் வழியாகவும் இந்நாளிலும் பாடுபட்டு பிரயாசப்படுதானா எங்கள் ஆத்மீய தந்தையுடைய அதிகமான பாடுகள் மூலமாகவும் அடியாள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி அடியாளுக்கு வேண்டியதான சகல நன்மைகள் ஆசீர்வாதங்கள் நீர்தாமே அளிக்கும்படியாக கெஞ்சுறோங்க தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த வேளையிலே உம்மை பாட உம்மை மகிமைப்படுத்த நல்ல பிதாவே, உம்மாலே பெற்றுக்கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்கள் நன்மைகள் பரலோகத்தின் நன்மைகள் ஆசீர்வாதங்கள் விடுதலைகளை இந்த வேளையிலும் சொந்தமாக்கிக் கொள்ள நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. நல்ல தெய்வமே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, நீர் இந்த உலகத்திலே வந்து நல்ல பிதாவே மனுஷ ஜாதிகளுக்காக மனுக்குல மீட்புக்காக இந்த உலகத்திலே வந்து நல்ல பிதாவே உம்முடைய விலையேறப்பெற்றதான ஜீவனை நீர் கொடுத்து நல்ல தேவனே ஸ்தோத்திரம். சிலுவையிலே முழு ரத்தமும் சிந்தி நல்ல பிதாவே நீர் யாகமாக மரித்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவ்விதமாக பாடுபட்டு மரித்ததினாலே வந்திருக்கிறதான அளவற்ற நன்மைகள் ஆசீர்வாதங்களை அடியால் ஓரோரு நாளிலும் சொந்தமாய் கொள்ளும்படியாக அந்த பாடுகள் வழியாக உம்முடைய பரலோகத்துக்குரியதான சகல நன்மைகள் ஆசீர்வாதங்களும் அடியால் சொந்தமாய் கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. நோயோடு வியாதியோடு கஷ்டப்படுதான ஒருவருக்காக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய ஊழியக்காரர்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. நீர்தாமே சுகம் பலம் ஆரோக்கியத்தை அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். பேய் பிசாசின் கட்டளோடு காணப்படுதான ஜனங்களை அவ்விதமான நிலைமையிலிருந்து நீர்தாமே விடுவிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நல்லதேமே உம்முடைய சமூகத்திலே காணப்படுதான ஒருவருக்காக வேண்டிக் கொள்கிறோம். ஒருவரையும் சந்தித்தலாம் ஒருவரையும் ஆசிர் ஆசீர்வதித்தலும் கர்த்தாவே. இந்த ஆராதனை ஒரு அபாங்களிலும் நீர்தாமே கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். சத்துருவாய் சாத்தான் கிரியை செய்து எந்த ஒரு நஷ்டத்தையும் உண்டு பண்ணிவிடாபடிக்கு நீர்தாமே சுற்றிலே கிருமையிலும் கோட்டையும் இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஒன்று குதாதனம் பேதை தூசியம் தொடர்பு அழுக்கப்படுகிறதான ஏதுமற்றதான அடியனோடு கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. ஆராதனை எல்லா நேரே கூட இருந்தாலும் உம்முடைய திருநாமத்தை மேம்படுத்தலாம். யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாயிரும் அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
நீதிமொழிகள் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம்.
என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
இங்கே நாம் வாசிக்கிறதான வசனம் பக்கத்திலே என்ன சொல்லப்பட்டதுன்னு பார்க்கும்போது, என் வாசற்படியிலே நித்தம் விழித்திருந்து எனக்கு செவி கொடுக்கிறதான என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிறதான அந்த மனுஷன் பாக்கியவான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் வாசப்படியிலே நித்தம் விழித்திருந்து என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் உன்னதமான தேவன், சகலத்தையும் படைத்ததான தேவன், உலகத்தை சிருஷ்டித்தது முதல் உலகத்திலே மனுஷ ஜாதிகளை தேவன் தமக்கென்று சிருஷ்டித்ததான தேவன். மனுஷ ஜாதிகள் இந்த உலகத்திலே தேவனுடைய நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாய் கொள்ளும்படியாக தேவன் சகலத்தையும் நன்மைக்கென்றே தேவன் சிருஷ்டி சிருஷ்டித்தவராக காணப்படுகிறார். மனுஷர்கள் எவ்விதமாக காணப்பட வேண்டும் என தேவன் விரும்புகிறார் என பார்க்கும்போது, உன்னதத்திலிருந்து தேவனுடைய நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாய் கொண்டவர்களாக மனுஷ ஜாதிகள் காணப்பட வேண்டும். மனுஷர்கள் அதற்கேற்றதான ஒரு விருப்பத்தோடு, அதற்கேற்றதான ஒரு தாகத்தோடு, அதற்கேற்றதான ஒரு வாஞ்சியோடு காணப்பட வேண்டும். அதுவே தேவன் விரும்புகிறதாக காணப்படுகிறது. இங்கே என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து, நாம் காத்திருந்து தேவனுடைய நன்மைகளை சொந்தமாய்க் கொள்ள வேண்டும் என தேவன் விரும்புகிறார். அதற்காக தேவனுடைய சன்னிதானத்திலே நாம் நித்தமும் காத்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டுமா? தேவன் அவருடைய சபை மூலமாக, அவருடைய சன்னிதானத்தின் மூலமாக, அவர் ஏற்படுத்தியதான அந்த சாட்சிகள் மூலமாக தேவன் நாம் ஒவ்வொருவரையும் சந்தித்து ஆசீர்வதிக்கவே தேவன் சித்தமுடையவராக சித்தமுடையவராக காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டுமா? தேவனுடைய சமூகத்திலே நாம் வருகிறோம். நாம் எதற்காக வருகிறோம் என்க என்பதை நாம் கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு ஏற்றதான நிலைமையோடு காணப்படுகிறோமா? நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை சொந்தமாய்க்கொள்ள நித்தமும் எப்போதும் எந்நாளும் நாம் அதற்கேற்றதான ஆயத்தத்தோடு, தாகத்தோடு, வாஞ்சையோடு அவருடைய சன்னிதானத்திலே காணப்படுகிறோமா? அவருடைய கதவு நிலை அருகே அல்லது சகல ஆசீர்வாதங்களும் சொந்தமாய் சபை மூலமாக சொந்தமாக்கிக் கொள்ள தேவன் விரும்புகிறார். ஆகவே அந்த சபையை எதிர்நோக்கி நாம் அனுதினமும் வந்து நாம் நம்முடைய ஆசீர்வாதங்களை தேவனிடமாக தேடுகிறோமா என்பதை தேவன் வாஞ்சிக்கிறவராக காணப்படுகிறார். ஆகவே தேவனுடைய சித்தத்தை அறிந்து நாம் அவரை தேடும்போது தேவன் நம்மை அளவில்லாமல் சந்தித்து ஆசீர்வதிக்கவே சித்தம் கொண்டிருக்கிறார். இந்த உலகத்திலே மனுஷர்களுக்கு வீணான காரியங்களை செவி கொடுக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். வீணான உலக மனுஷர்கள் மற்றும் தேவையில்லாத புறஜாதிகளான மற்ற ஜனங்கள், ரட்சிக்கப்படாத ஜனங்களுடைய வார்த்தைகளை கேட்கிறார்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு இங்கே செவி கொடுக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்திருக்கிறோமா? தேவன் இந்த உலகத்திலே நமக்காக பரலோகத்தை விட்டு இறங்கி தம்முடைய சுவிசேஷமாகிய தம்முடைய வார்த்தையை கர்த்தராகிய JESUS CHRIST மூலமாக இந்த உலகத்தில் இந்த நாட்களிலே அவர் கொடுத்தார். எத்தனை பேர் அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு செவி கொடுத்தவர்களாக காணப்பட்டோம் என பார்க்கும்போது மிகவும் குறைவானவர்களே தேவனை தேடுகிறவர்களாக காணப்பட்டார்கள், தற்போதும் காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் காலம் கடைசி காலத்திலே தேவன் எதை விரும்புகிறார்? நாம் நித்தமும் அவர் வாசற்படியிலே, அவருடைய மகிமை தங்கும் ஸ்தானத்திலே அல்லது அவருடைய சபையிலே நாம் காத்திருந்து அவராலே சொந்தமாக்க வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை குறித்ததான வாஞ்சையோடு காணப்பட வேண்டும். உலகத்திலே சகல ஜனங்களும் வீணான வீணான காரியங்களை குறித்து சிந்திக்கிறார்கள். வீணான உலக பிரகாரமான காரியங்களுக்கு தங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் ஒதுக்குகிறார்கள். அதற்கென்று அவர்கள் நாள் முழுவதுமாக காத்திருக்கிறார்கள், வாஞ்சிக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கோ செவி கொடுக்க மனமற்றவர்களாக காணப்படுகிறார்கள். தேவனுடைய சித்தத்தையோ நிறைவேற்ற சித்தமற்ற அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். ஆனால் இங்கே என்ன சொல்லப்படுறது? என் வாசற்படியிலே நித்தமும் காத்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டுமா? அவர் இந்த உலகத்திலே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறார். நாம் அதற்கு இடம் கொடுத்தால் மாத்திரம்தான் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். ஆனால் நம்முடைய காணப்படுகிறதான பாவங்கள், அக்கிரமங்கள், தேவனுடைய சித்தத்துக்கு மாறான சகல செயல்களும் நாம் நம்முடைய இருதயத்திலே நாம் காண வைத்துக்கொண்டு காணப்படும் போது நாம் அது ஆசீர்வாதத்துக்கு தூரமான நிலைமையோடு காணப்படுகிறோம். ஆனால் அதை குறித்ததான உணர்வற்றதான அனுபவத்தோடே காணப்படுகிறோம். தேவன் தம்முடைய வார்த்தைகளை தம்முடைய சுவிசேஷம் மூலமாக இந்த கடைசி நாட்களிலும் தம்முடைய சாட்சி மூலமாக சபையிலே பேசிக்கொண்டே காணப்படுகிறார். ஆனால் செவி கொடுக்கிறதான மனுஷர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் என்ன செய்வார்களாம்? அவர்கள் தேவனுடைய சன்னிதானத்திலே நித்தமும் எப்போதும் எந்நாளும் ஆசீர்வாதத்தை சொந்தமாக்குவதற்கு எந்நாளும் நாம் விரும்ப வேண்டுமாம். எந்நாளும் நாம் தாகத்தோடு காணப்பட வேண்டுமாம். எந்நாளும் நாம் வாஞ்சித்து அவருடைய சமூகத்தை தேடி நாம் அனுதினமும் வந்து அவருடைய சமூகத்திலே அவரை நோக்கி நாம் கெஞ்சி விண்ணப்ப மன்னர்களாக காணப்பட வேண்டுமாம். அதே தேவன் விரும்புகிறார். ஆனால் இந்த கடைசி காலத்திலே அவ்விதமான எண்ணத்தோடு காணப்படுகிறவர்கள் மிகவும் சொற்பமான ஜனங்களாகவே காணப்படுகிறார்கள். தேவனை தேடுகிறதான ஜனங்கள் தேவன் ஆயத்தப்படுத்தி தந்த ஆசீர்வாதங்களை குறித்து அசட்டை பண்ணுகிறவர்களாக, அந்த ஆசீர்வாதத்தை தேடாதவர்களாக, தேவனுடைய கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக, தேவன் தம்முடைய சுவிசேஷமாக சுவிசேஷம் மூலம் சபையிலே பேசி அறிவித்திருந்தாலும் அந்த வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காதவர்களாக, உணர்வற்றவர்களாகவே காணப்படுவதனாலே எந்த ஒரு ஆசீர்வாதம் நன்மையும் சொந்தமாக்க முடியாதவர்களாகவே ஜனங்கள் இந்த உலகத்திலே காணப்படுகிறார்கள். ஆனால் இந்த காலம் கடைசி காலமாக இருப்பதால் நாம் எவ்விதமாக காணப்பட வேண்டுமாம்? நித்தமும் அவருடைய சமூகத்திலே காத்திருந்து அல்லது தரித்திருந்து உறுதியாக காணப்பட வேண்டுமா? ஆதி சபையிலே காணப்பட்டதான கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் எவ்விதமாக காணப்பட்டார்கள் என பார்க்கும்போது அவர்கள் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் உறுதியாக தரித்திருந்தார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்விதமான ஒரு அனுபவத்தோடு ஆவிக்குரிய ஜனங்கள் காணப்படுவதே நம்முடைய தேவன் விரும்புகிறவராக காணப்படுகிறார். ஆகவே நாம் எவ்விதமான நிலைமையோடு காணப்படுகிறோம் என்பதை குறித்து நாம் நம்மை கண்டுபிடித்துக் கொள்வது அல்லது சிந்தித்துக் கொள்வது மிகவும் அவசியமானதாக காணப்படுகிறது. என் வாசற்படியிலே நித்தமும் விழித்திருந்து, அதாவது நாம் காத்திருக்க வேண்டுமாம், நாம் எப்போதும் ஆயத்தத்தோடு காணப்பட வேண்டுமாம், எப்போதும் அவருடைய ஆ-, ஆசீர்வாதத்தை ஒன்றே நாம் தேடுவர்களாக காணப்பட வேண்டுமாம். மற்றபடி நாம் அவருடைய அதற்கு முக்கிய காரணமாக காணப்படுவது தேவனுடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்க வேண்டுமாம். தேவன் ஆதிகாலம் முதலே தேவன் தம்முடைய வார்த்தைகளை ஜனங்கள் மத்தியிலே பேசிக்கொண்டே தெரிவித்துக் கொண்டே காணப்படுகிறார்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி பார்க்கும்போது எத்தனையோ ஜனங்கள் அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் ஒவ்வொருவருமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருமே அவருடைய நன்மையை சொந்தமாக்கியிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருமே அவருடைய பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இவ்விதமாக கர்த்தருடைய வேதத்தின்படி பார்க்கும்போதும் தேவனா தேவனுக்கு செவி கொடுக்கிறதான அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறதான ஜனங்களை அவர் அனுதினமும் சந்தித்து ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுகிறார். ஆனால் ஒரு கூட்டமான ஜனங்கள் இந்த கடைசி காலத்திலே தேவனுடைய நன்மைகளை சொந்தமாய் கொள்ள விரும்புகிறார்கள். அதே வேளையிலே தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மனமற்றவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் அவர்களை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என பார்க்கும்போது வேதத்தை கேளாதபடி தன்னுடைய செவியை விலக்கிறவருடைய ஜெபமும் அருவருப்பானது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தை கேளாமல் வேதத்தில் உள்ளதான வார்த்தைகள் தங்களுக்கு கடினமாக காணப்படுகிறது. அந்த வார்த்தைகள் தங்கள் கை கொள்ள முடியாது, அது தங்களுக்கு கை கொண்டால் தாங்கள் இஷ்டப்படி நடக்க முடியாது என தாங்களே தீர்மானித்து தேவனுடைய வார்த்தைகளை பின்பற்றாமலும் பின்பற்றாமலும் தேவனுடைய வார்த்தைகளை தேடாமலும் தேவனுடைய தேவனை முழு இருதயத்தோடும் தேடாத அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். பேரளவுக்கே தேவனுடைய சமூகத்திலே வந்து தேவனை ஆராதிக்கிறோம் என சொல்லிக்கொண்டு போகிறார்கள். ஆனால் தேவனை முழு இருதயத்தோடு தேடி தேவனுடைய நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாய் கொள்ள வேண்டும் என்கிறதான மனமற்று காணப்படுவதனாலே அவர்களுடைய ஜெபமும் அருவருப்பாக இருக்கிறது. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுக்கவில்லை. செவி கொடுத்து அதன்படி கீழ்ப்படிந்து அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறதோ, கர்த்தருடைய சாட்சிகள் என்ன அறிவிக்கிறார்களோ அதன்படி நடந்தால் மாத்திரம்தான் அந்த ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாகவே அவருடைய வேதமும் தெளிவாக சொல்லுகிறது. தேவன் தம்முடைய வார்த்தைகளை இந்த கடைசி காலமிலும் கடிந்து கொள்ள கடிந்து கொண்டு பேசுகிறார். நீதிமொழிகள் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசுங்கள் வாசியுங்கள். நீதிமொழிகள் முப்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
தா தா என்கிற ரெண்டு குமாரத்திகள் அட்டைக்கு உண்டு.
நீதிமொழிகள் பதினைந்து முப்ப சாரி பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தொன்றாவது வசனம்.
ஜீவனுக்கு ஏதுவான கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளும் காது ஞானிகளிடத்தே தங்கும்.
ஜீவனுக்கேற்றதான கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளும் காது ஞானிகளிடையே தங்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவனுக்கு ஏதுவான கடிந்து கொள்ளுதல் என சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தைகள், அவருடைய சுவிசேஷம், அவருடைய சத்திய வசனங்கள் ஒவ்வொன்றுமே அது ஜீவனுக்குள்ளதா ஜீவனுக்கு ஏற்றதாக காணப்படுகிறது. மனுஷர்களுடைய ஜீவனை அது புதுப்பிக்கிறதாக காணப்படுகிறது. ஜீவனற்றதான பாவத்திலே காணப்படுதான ஜனங்கள் அந்த வார்த்தையை விசுவாசிக்கும் போது அல்லது ஏற்றுக்கொள்ளும் போது அது அவர்களுக்கு புது ஜீவனை அளித்தது போல காணப்படும். ஆகவே ஜீவனுக்கு ஏதுவான அந்த கடிந்து கொள்ளுதல், கர்த்தருடைய சாட்சிகள் கர்த்தருடைய வார்த்தைகளை கடிந்து கொண்டு பேசுகிறார்கள். ஜனங்கள் எப்படியாவது மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்பி பாவ வழிகளை விட வேண்டும், பாவ வழிகளை விட்டு தேவனுடைய வழியை நோக்கி பார்க்க வேண்டும், தேவனாலே ஆயத்தப்படுத்தியிருக்கிறதான ஆசீர்வாதங்களை தேட வேண்டும், தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கடைசி காலத்திலும் அதற்காகவே கர்த்தருடைய சாட்சிகள் சபை மூலமாக தம்முடைய வார்த்தைகளை பேசிக்கொண்டே காணப்படுகிறார்கள். ஆனால் ஒரு கூட்டமான ஜனங்கள் கடிந்து கொள்வதற்கு திரும்பாத ஒரு அனுபவத்தோட காணப்படுகிறார்கள். ஆனால் இங்கு என்ன சொல்லப்படுதுன்னு பார்க்கும்போது ஜீவனுக்கு ஏதுவான கடிந்து கொள்ளுதல், ஜீவனுக்கு ஏதுவானது. அந்த கடிந்து கொள்ளுதலை ஒருவர் ஏற்றுக்கொள்ளும் போது, முழு இருதயத்தோடு ஏற்றுக்கொள்ளும் போது, அவர்கள் மனம் திரும்பும் போது அவர்களுக்கு அது ஜீவனுக்கு ஏற்றதாக கர்த்தருடைய வார்த்தை காணப்படுகிறது. அந்த வார்த்தை அவர்களுக்கு முழு அளவிலே அது விடுதலை கொடுக்கிறதாக காணப்படுகிறது. அந்த வார்த்தையானது அவர்களை சகலவிதமான கேட்டிலிருந்தும் விடுவித்து அவர்களை மீட்டு மீட்பின் வழியிலே நடத்துகிறதாக காணப்படுகிறது. அது யாரிடம் தங்குமாம்? ஞானிகளிடே ஞானிகளிடத்திலே காணப்படும் என சொல்லப்படுகிறது. ஞானிகள் யார்? தேவனுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பம் என சொல்லப்படுகிறது. நாம் கர்த்தருக்கு பயப்படும் போதுதான் அந்த ஞானம் நிறைந்ததான இருதயம் நமக்குள் காணப்படும். நாம் கர்த்தருக்கு பயப்படாமல் காணப்பட்டால் அந்த ஞானம் நிறைந்த இருதயம் நமக்குள் காணப்படாததினாலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக காணப்படுவோம். நாம் தெய்வ பயம் மற்றவர்களாக காணப்படுவோம். ஆனால் நாம் கர்த்தருக்கு பயப்படுதான ஒரு அனுபவத்தை கண்டடையும் போது நாம் அந்த கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அந்த கடிந்து கொள்ளுதல் நமக்கு ஜீவனுக்கேற்றதாக மாறுகிறது என அவருடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் நாம் பார்க்கும்போது ஆபகூக் தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள். ஆபகூக் தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
கர்த்தாவே, நீர் வெளிப்படுத்தினதை நான் கேட்டேன், எனக்கு பயம் உண்டாயிற்று. கர்த்தாவே, வருஷங்களின் நடுவிலே உம்முடைய கிரியை உயிர்ப்பியும், வருஷங்களின் நடுவிலே அதை விளங்க பண்ணும், கோபித்தாலும் இரக்கத்தை நினைத்தருளும்.
கர்த்தாவே, நீர் வெளிப்படுத்தினதை நான் கேட்டேன். ஒரு கூட்டமான ஜனங்கள் வெளிப்படுத்தலில் இல்லாதவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்கள் வார்த்தைகளை, கர்த்தருடைய வார்த்தைகள் கேட்கிறார்கள், கர்த்தருடைய சுவிசேஷத்தை கேட்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அதனுடைய கருத்து யதார்த்தமாக மறைக்கப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறது. அவர்கள் வெளிப்படுதல் அற்றதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். அவருடைய மகிமையான அந்த சுவிசேஷத்தின் ஒளியானது மறைக்கப்பட்டதான அனுபவத்தோடு அந்த இப்பிரபஞ்சத்தின் தேவன் அவருடைய இருதயத்தை குருடாக்கி வைத்திருப்பதனாலே அவர்கள் அதை குறித்து அறிய முடியாதவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் யதார்த்தமாக தேவனுக்கு பயப்படுதான பயத்தோடு ஒருவன் தேவனை தேடும்போது, தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கும் போது, அந்த செவியை காதை அல்லது சாய்க்கும் போது, தேவனுடைய கற்பனைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது அவருக்கு தான் தேவன் வெளிப்படுத்துகிறார் என இங்கு சொல்லப்படுகிறது. கர்த்தாவே, நீர் வெளிப்படுத்தினதை நான் கேட்டேன். அதுவரைக்கும் வெளிப்படுத்துதல் அற்றவர்களாக அவர்கள் காணப்படுவதனாலே அந்த வார்த்தைகளை குறித்ததான கருத்தை அறியாதவர்களாக, உணராதவர்களாக இந்த உலகத்திலே வாழ்வதனாலே எந்த ஒரு நன்மையும் ஆசீர்வாதமும் சொந்தமாய் கொள்ளாதவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் இங்கே வெளிப்படுத்தின போதோ அவர்கள் உணர்கிறார்கள். உணர்ந்து எனக்கு பயம் உண்டாயிற்று என சொல்லப்படுகிறது. அந்த பயம்தான் தேவை எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கிறது. அந்த பயம்தான் தேவனுக்கு பயப்படுதான். அந்த பயம்தான் ஞானத்தின் ஆரம்பம். அந்த ஞானி தான் அந்த தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட முடியும். மற்றபடி தேவனுடைய பயமற்று நாம் காணப்படுவதனாலே நாம் எந்த ஒரு வெளிப்படுதலற்றும் காணப்பட்டு இந்த உலகத்திலே தேவனுக்கு அந்நியராக, தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு தூரமானவர்களாக, தேவன் ஆயத்தப்படுத்தியிருக்கிறதான சகல விடுதலைகளுக்கும் நாம் அந்நியர்களாக காணப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆகவே கர்த்தாவே, நீர் வெளிப்படுத்தினதை நான் கேட்டேன். நாம் தேட வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிறதான பயத்தோடு நாம் தேடும்போது அவர் வெளிப்படுத்துகிறார். அவர் தம்முடைய ஊழியக்காரர் மூலமாக க- தம்முடைய வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார். அந்த வார்த்தை வெளிப்படுத்தும் போது இன்னும் அவர்களுக்கு பயம் உண்டாகிறது. அப்போதுதான் அவர் உம்முடைய கிரியையை உயிர்ப்பியும் என சொல்லப்படுது. அவருடைய வார்த்தைகள் ஒன்றும் பாவ பாவிகளாக காணப்படுதான ஜனங்களுக்கு அது ஜீவன் அளிக்கிறதாக காணப்படுகிறது. ஏனென்றால் உம்முடைய வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என அவருடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரகாரமாக அவருடைய வார்த்தையை அவர் ஏற்றுக்கொள்ளும் போது அது அவருக்கு ஜீவனாக மாறுகிறது, அது ஆவிக்குரியதாக மாறுகிறது, அது அவர்களுக்கு விடுதலை சொந்தமாக்கி கொள்வதற்கு ஏற்றதாக அந்த வார்த்தையான மாறுகிறது. ஆகவே ஒரு செவி கொடுக்க வேண்டும் என்றால் யதார்த்தமாக கர்த்தருக்கு பயப்படாத அந்த பயம் இருந்தால் மாத்திரம்தான் செவி கொடுக்கிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட முடியும். செவி கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால்தான் அவ்விதமாக உயிர்ப்பிக்க முடியும், அவரால் விடுவிக்கப்பட முடியும். எவ்விதமான பாவியா இருந்தாலும், எவ்விதமான தேவனுக்கு கூடிய சத்ருவாக காணப்பட்டாலும் தேவனை தேடும்போது, முழு இருதயத்தோடு தேடும்போது வீணான காரியங்களை குறித்து நாம் விட்டுவிட்டு விட்டு விலகி கர்த்தரிடமாக முழு இருதயத்தோடு நாம் மனம் திரும்பி அவர் அன்றைக்கு நாம் வரும்போது அவருடைய சன்னிதானத்திலே வந்து நாம் காத்திருந்து அவரை தேடும்போது அவருக்கு என்ன நித்தமும் விழித்திருந்து என சொல்லப்படுகிறது. நாம் நித்தமும் விழித்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டுமாம். அனுதினமும் நாம் அவரை தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். பெரோயா பட்டணத்திலே காணப்பட்டதான அந்த ஜனங்கள் எவ்விதமாக காணப்பட்டார்கள்? அந்த ஆதிசபையிலே காணப்பட்டதான ஜனங்கள் அனுதினமும் தேவனுடைய வார்த்தைகளை மனோவாஞ்சையாக ஏற்றுக்கொண்டு அதன் கருத்து என்ன, வேதத்தின் கருத்து என்ன என மிகவும் கருத்தாக அதை ஆராய்ந்தார்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக அவர்கள் முதலாவது அந்த மனோவாஞ்சையாக ஏற்றுக்கொண்டார்கள். ஆதிசபையிலே காணப்பட்டதான அந்த ஜனங்கள் எவ்விதமாக காணப்பட்டார்கள் என பார்க்கும்போது அவர்கள் மனோவாஞ்சையாக ஏற்றுக்கொண்டார்கள். அதுவரைக்கும் கர்த்தரையும் வேதத்தை அறியாதவர்களாக காணப்பட்டதான ஜனங்கள் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் மூலமாக அதை வெளிப்படுத்தின போது அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு மனோவாஞ்சையாக தேடினார்கள். அனுதினமும் அதனுடைய காரியம் என்னது என்பதை அவர்கள் கருத்துடன் தேடினார்கள். அவர்கள் தேடினதினாலே தேவன் அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தார். அவர்கள் அவருடைய அவராலே அந்த நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாய் கொண்டார்கள். அந்த பெரிய பட்டணத்தார் மற்ற பட்டணத்தை காட்டிலும் பட்- பட்டணத்தாரை காட்டிலும் அவர்கள் நற்குணசாலிகளாக இருந்தார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் ஆவிக்குரிய ஜீவிதத்திலே நற்குணசாலிகளாக தேவனுக்கு ஏற்றவர்களாக காணப்பட வேண்டும் என்றால் நாம் அனுதினமும் அவருடைய வாசற்படியிலே நாம் காத்திருந்து அனுதினமும் அவருடைய வேதத்தை தியானிக்கிறவர்களாக, அனுதினமும் அவருக்கு செவி கொடுக்கிறவர்களாக, அனுதினமும் அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக காணப்படும் போது மாத்திரம்தான் நாம் அவராலே நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். இன்னும் நாம் பார்க்கும்போது எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசியுங்கள். எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள்.
ஆகவே இன்று எண்ணப்படும் ந- அளவுக்கு நாள்தோறும் எவ்வளோ நாட்கள் தேவன் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டே காணப்படுகிறார். இந்த நாள் வரைக்கும் தேவன் தெரிவித்துக் கொண்டே காணப்படுகிறார். ஏன் ஒருவரும் பாவத்தின் வஞ்சனையிலே இன்னும் காணப்பட்டு நியாயத்தீர்ப்பு நரகத்துக்கு ஆளாகக்கூடாது. ஏனென்றால் பாவமானது வஞ்சிக்கிறதாக காணப்படுகிறது. பாவம் அவர்களுக்கு அப்போது செய்யும் போது அல்லது நடப்பிக்கும் போது அது அதன் விளைவுகளை அறியாதவர்களாக காணப்படுகிறார்கள். அந்த பாவத்தை துணிந்து அவர்கள் துணிகரமாக செய்கிறார்கள். ஆனால் அதனுடைய விளைவுகளை அறியாமல் காணப்படுவதனாலே அதன் பிற பிறகு ஒரு காலத்திலே அது தங்களை ந- நரகத்துக்கு நியாயத்தீர்ப்புக்கு கொண்டு நிறுத்தும் என்பதை அறியாததினாலே அவர்கள் து- வஞ்சிக்கப்பட்ட ஒரு அனுபவத்தோடு பாவத்தை நடப்பிக்கிறார்கள். ஆனால் அதிலிருந்து விடுவிக்கப்படும் விடுவி- விடுவிக்கப்படும்படியாக இந்த கடைசி காலத்திலும் இன்று எனப்படும் அளவுக்கும் அது சுவிசேஷமானது அறிவித்துக் கொண்டே காணப்படுகிறது சபையிலே. ஆகவே நாம் அதற்கு செவி கொடுக்கிறவர்களாக காணப்படும் போது, நாம் அனுதினமும் தேவனை தேடும் போது தேவன் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாக காணப்படுகிறார். ஆகவே கர்த்தருடைய சுவிசேஷத்தை கேட்டதான ஒருவரும் தாங்கள் எவ்விதமான நிலைமையிலே காணப்படுகிறோம் என கண்டுபிடித்து, தாங்கள் எவ்விதமான நிலைமையிலே காணப்பட்டாலும் நாங்கள் ஒரு மனதோடு மறுபடியும் முழு இருதயத்தோடு தேவன் அண்டைக்கு தங்களை தாழ்த்தி அவர் அண்டைக்கு நாம் முழுவதுமாக ஒப்புவித்து அவரிடத்திலே நாம் சமர்ப்பிக்கும் போது அவர் நிச்சயமாக நம்மை ஏற்றுக்கொண்டு மறுபடியும் நம்மை விடுவிக்கிறவராக காணப்படுகிறார். ஆகவே நாம் எந்நாளும் அவருடைய வாசற்படியிலே காத்திருந்து நித்தமும் அனுதினமும் எந்நாளும் எப்போதும் நாம் தேடுகிறவர்களாக காணப்படும் போது தேவன் நிச்சயமாகவே நம்மை விடுவிப்பார், ஆசீர்வதிக்கிறவர். அவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் சந்தோஷத்துக்குரியவர்கள் என அவருடைய வேதம் தெளிவாக சொல்கிறது. ஆகவே கேட்டதான சுவிசேஷத்தை ஒரு ஒரு விசுவாசித்து தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக நித்தமும் அவருடைய சமூகத்தை நாடி அவராலே சொந்தமாக்க வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை கர்த்தரிடமாக கேட்டு சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இன்னும் நாம் சபைக்காக, ஊழியத்துக்காக, ஆத்மீய தந்தைக்காக, இன்னும் சபையில கடன் கஷ்டம் எல்லாம் நீங்கி போகும்படியாக எல்லா காரியங்களுக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணும்போது தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறார். ஆகவே கேட்டதான சுவிசேஷத்தை ஒவ்வொரு விசுவாசித்து தாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டிய நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நாம் யாவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா பிதாவே, ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, இந்த நேரத்திலும் நல்ல தெய்வமே அடியார்கள் உம்முடைய திருச்சமூகத்திலே கடந்து வந்து நல்ல பிதாவே காத்திருந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டுதல் பண்ண நீர் கிருபை செய்தபடியால் ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, இந்த வேளையிலும் நல்ல தெய்வமே நீர் அடியார்களுக்கு ஒவ்வொருவருக்கும் அளித்ததான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் விடுதலைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல தேவனே ஸ்தோத்திரம். நீர்தாமே இந்த உலகத்திலே அடியார்கள் மேல் வைத்ததான அன்பினாலே இரக்கத்தினாலே நல்ல தெய்வமே இந்த உலகத்திலே மாம்சத்திலே நீர் ஒரு குழந்தையாக வெளிப்பட்டீர். நல்ல பிதாவே, மனுஷர்களுக்காக இந்த உலகத்திலே முழுவதுமாக நீர் ஒப்பு கொடுத்து நல்ல தெய்வமே இறுதியிலே நீர் சிலுவையிலே தொங்கி ஜீவனே பலியாக ஒப்பு கொடுத்த அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே. நீர் தாமே நல்ல பிதாவே உம்மை பலியாக கொடுத்ததினாலே சகல ஜனங்களுக்கும் வருகதான மீட்பை நல்ல தெய்வமே ஸ்தோத்திரம். இந்த கடைசி காலத்திலும் உம்முடைய சபை மூலமாக சொந்தமாய் கொள்ளும்படியாக உம்முடைய ஸ்தானாபதியை பாடுபட வைத்த நல்ல தெய்வமே அவருடைய அயராத பாடுகள் வாசத்தினாலும் அதன் பிறகு பாடுபட்டதான சாட்சியுடைய பாடுகளினாலும் நாட்களிலும் பாடுபட்டு கொண்டு பாடுபட்டு கொண்டிருக்கிறதான ஆத்மீய தந்தையுடைய அதீதமான பாடுகளினாலும் அடியால் ஒவ்வொருவருக்கும் நீர்தாமே இரக்கம் செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நல்ல பிதாவே, உம்முடைய விடுதலைகளுக்காக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய நன்மைகளுக்காக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய கிருபைகளுக்காக காத்திருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்களும் உம்முடைய விடுதலைகளை சொந்தமாய் கொள்ள உம்முடைய மீட்பை பெற்றுக்கொள்ள நீர் இரக்கம் செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அதற்கு விசுவாசத்தோடு வாஞ்சோடு தாகத்தோடு ஒவ்வொருவரும் உம்முடைய திரு சமூகத்திலே காந்து கடந்து எங்கள் தெய்வமே உம்மை வாஞ்சித்து உம்மை விடை உம்மை நோக்கி பார்த்து விடுதலை சொந்தமாய் கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள மீட்கப்பட விடுதலை பெற்றுக்கொள்ள இருக்கஞ்செல்லாம் பின்மாற்றத்தோடு காணப்படுகிற ஜனங்களும் பின்மாற்றத்திலிருந்து உயிர்ப்பிக்கப்பட இருக்கஞ்செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாலும் காத்திருந்து சொந்தமாய்க்கொள்ள இருக்கஞ்செல்லாம் நோயோடு வியாதியோடு கஷ்டப்படுதான சகல ஜனங்களுக்காகவும் ஊழியர்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. நீதாமே சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் பேய் பிசாசின் உபத்திரத்தோடு காணப்படுகிற ஜனங்களும் அவ்விதமான போராட்டத்திலிருந்து விடுவிக்கப்பட இருக்கஞ்செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். இன்னும் என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக விடுதலைக்காக உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறார்களோ விண்ணப்பம் பண்ணுகிறார்களோ அவருடைய வேண்டுதல்கள் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் நீதாமே இரக்கத்தோடு அங்கீகரித்து நல்லதையுமே ஏற்றுக்கொண்டு விடுதலையை சொந்தமாய்க்கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். சபைக்காக ஊழியத்துக்காக வேண்டுகொள்ளுங்க தாவே. சபை ஆசீர்வாதத்திலும் ஊழியத்த ஆசீர்வாதத்திலும் நாளையும் பாடுபட்டு பிரயாசப்படுத்த ஆத்மீய தந்தைக்காக வேண்டுகொள்கிறோம். அவர்களை நேர் அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அவருடைய சரீரத்திலே காணப்படுதான பலவீனங்கள் சீரணங்கள் எல்லாம் நீக்கி பரிபூர்ணதான சுகம் பலம் ஆரோக்கியத்தை அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அவர்கள் மூலமாக அடிகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. நல்லதேமே வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி அழிவுக்கு ஆபத்து ஏதான உலகத்தை கண்ணோக்கி விடுவிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே, பல்வேறு விதமான இயற்கை சீற்றத்தினாலே அழிவுக்கு நோக்கி சென்று கொண்டிருக்கிறதான உலகத்தை நீர் அழிவிலிருந்து விடுவித்து பாதுகாக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல தேவனே ஸ்தோத்திரம். என்ன இரவுக்குரியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். கடன் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி போகிற கஞ்செல்லாம் சபையில் நடைபெறுகிற வேலை காரியங்கள் எல்லாம் தேவையான வசதிகளை கட்டபடியாக வேண்டிக் கொள்கிறோம். இரவு முழுவதும் கூட இருந்தெல்லாம் இரவுக்குரியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை அளித்தாலும் வீட்டு புறதான பிள்ளைகளோடு கூட இருந்து பாதுகாத்தெல்லாம் பாதுகாத்தையும் கால்களுக்கு வெளிச்சமாக இருந்து பாதுகாத்தெல்லாம் உம்முடைய தெய்வீக பிரசன்ன ஒத்தாசை கூட இந்த வழி நடத்தும்படியாக வேண்டிக் கொள்கிறோம்.
நாளை தினத்தையும் சந்தோஷமாக கண்டு களிகூர கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எல்லாரையும் நீர்தாமே ஆயத்தப்படுத்தலாம். யாவரையும் உம்முடைய திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தலாம். குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் தயவாரும் மன்னித்தருளும். யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாயிரும் அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நாம் அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.